இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவுல முக்கியமான பல சட்டங்கள் யூகேல மாற்றப்பட போகிறது. இந்த சட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது யூகேல வேலை செய்கிறவர்களுக்கான ஒரு புதிய நல்ல விஷயங்களை இந்த சட்டம் உள்ளடக்கி இருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல எம்ப்ளாயி ரைட்ஸ் பில் அப்படின்றது வந்து பாஸ் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏராளமாக இருக்கு. பாராளுமன்றத்தில் இது பேசப்பட்டு இது சம்பந்தமான ஆதரவான பல்வேறு விதமான விஷயங்கள் யூகேனுடைய அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கிறது. இதுல மிக முக்கியமாக யூகேல இப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முக்கியமான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட இருக்கிற இந்த சட்ட மாற்றங்கள் இங்க வேலை செய்யறவங்களுக்கும் இல்ல புதிதாக யூகேல வேலை செய்ய வாரவங்களுக்கும் சாதகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏப்ரல் மாதம் கொண்டு வரப்போகிற சட்டங்கள் என்ன அப்படின்றதோட சேர்த்து பிரித்தானியாவுக்கு உடனடி ஆபத்தாக தீவிரவாத தாக்குதல்களில் ஆபத்து இருக்கிறது அப்படின்றத செயற்கை நுண்ணறிவின் மூலம் உலகத்திற்கு அறிய தந்திருக்கிறார் ஈலன் மஸ்க். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களோட இன்னும் பல செய்திகளும் தகவல்களும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வீடியோ பார்க்கக்கூடிய செய்திகள் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் அப்படின்றத வழமை போலவே ஞாபகப்படுத்தி கொண்டு, யூகே பொறுத்தவரையில இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை கிடைக்குமா, வெளிநாட்டில இருந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற பல்வேறு விதமான கேள்விகள் இப்போது முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில புதிய பல சட்டங்கள் தீர்மானங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதுல மிக முக்கியமாக நாடு கடத்தப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு தீர்மானமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த ருவாண்டா திட்டத்தை இந்த அரசாங்கம் கைவிட்டிருந்தாலும் கூட இந்த ருவாண்டா திட்டத்திற்கு ஈடான இன்னும் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட போகிறது அப்படின்றத செய்திகள் வாயிலாக நீங்க அறிஞ்சிருப்பீங்க. நம்ம கடைசி வீடியோலையும் இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இதுல மிக முக்கியமாக குறிப்பிட்ட நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுபவர்கள் அவர்களுடைய நாடு பாதுகாப்பானதாக இருக்கும் பட்சத்துல அந்த நாடுகளுக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்படுவார்கள் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தையும் பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக யூகேல வேலை செய்யறவங்களுக்கு இது எப்படியான பாதிப்பை ஏற்படுத்துகிறது, இல்ல வேலை செய்யறவங்களை ஏன் டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவான கேள்வியாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்டிருக்கிற ஒரு கேள்வியாக தான், வேலை செய்யறவங்க அப்படின்னும் போது யூகேயினுடைய அண்மைய நிலவரங்களின்படி, அண்மைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் படி ஸ்கில் ஒர்க்கராக யூகேக்குள்ள வந்து அதற்கு பிறகு அசைலம் கோருபவர்களுடைய எண்ணிக்கை வெகுவளவுல அதிகரித்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கேர் ஒர்க்கர்ஸா நிறைய பேர் வந்திருக்காங்க, இன்னும் பல ஸ்கில் ஒர்க்கர்ஸ் ஜாபுக்கு பே பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடைகள்ல வேலை செய்யறதுக்காக சிஓஎஸ் வாங்குறதுக்காக பல்லாயிரக்கணக்கான பவுன்களை கொடுத்து வேலைக்கு வந்தவங்களுக்கு ஒரு கட்டத்துல வேலை போகுது. இதற்கான காரணங்கள் பல சொல்லப்படுகிறது. அதுல மிக முக்கியமாக நேஷனல் இன்சூரன்ஸ் அதிகரித்திருக்கிறது, சம்பள ரிக்குவயர்மெண்ட் அதிகரித்திருக்கிறது. இப்படியான காரணங்களால இந்த வேலைகள் இல்லாமல் போகிறது.
வேலைகள் இல்லாம போகும்போது பலரும் எடுக்கிற கடைசி ஆயுதமாக இந்த அசைலம் கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இது ஐம்பதுக்கும் அதிகமான வீதங்களால் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் ஹோம் ஆபீஸ் வெளியிடுகிறது. ஏற்கனவே சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களை கட்டுப்படுத்துறதற்கான பல பொறிமுறைகள், திட்டங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருந்தது. சட்டவிரோதமாக படகு மூலம் அல்லது கண்டெய்னர் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கான குடியுரிமை கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்ற அளவுல இது தீவிரமாக பேசப்பட்டு வந்தது. அது செயற்படுத்தப்படுமா படாதா அப்படின்றது குறித்தான விஷயம் இன்னும் நிலுவையில தான் இருந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில மிக முக்கியமான ஒரு திட்டமாக பிரித்தானியாவில் இப்போது இருப்பவர்களை வேலைக்கு அமர்த்துவது தொடர்பாக தீவிரமாக ஆராயப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள்ல வழக்கத்தில் இருக்கிற ஒரு முறைமைதான் உள்நாட்டுல தேடி அதற்கான ஒரு ஆதாரத்தை ஹோம் ஆபீஸ்ல சப்மிட் பண்ணா மட்டும்தான் வெளிநாடுகள்ல இருந்து ஆட்கள் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சட்டம் வரப்போகிறது. இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு சொன்னா கேர் ஒர்க்கர்ஸ் பாதிக்கப்பட போறாங்க. உள்நாட்டுல கேர் ஒர்க்கர்ஸாகவோ அல்லது ஸ்கில் ஒர்க்கராகவோ ஆட்கள் எடுக்க முடிந்தால் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கல அப்படின்னா கூட அட்வர்டைஸ் பண்ணி அதற்கான இன்டர்வியூஸ் நடத்தி இந்த இன்டர்வியூஸ்ல எங்களால யாரையுமே தேடி எடுக்க முடியல, இன்னார் எங்களுக்கு ரொம்பவே சூட்டா இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஹோம் ஆபீஸுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இப்போ எம்ப்ளாயர்ஸ் தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா ஹைலி ஸ்கில்டானவங்க மட்டும்தான் யூகேக்குள்ள வர முடியும். இவர்களுடைய ஸ்கில்ஸையும் காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இப்போ எம்ப்ளாயர்ஸுக்கு இருக்கு. இதனால சாதாரணமாக பணம் கொடுத்து யூகேக்கு வாரவங்களுடைய எண்ணிக்கையை பாதி அளவுல குறைக்கலாம் அப்படின்றது அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருக்கிறது. மிக முக்கியமாக ஏப்ரல் மாதம் அடிப்படை சம்பளம் பன்னிரண்டு தசம் இரண்டு ஒன்றாக அதிகரிக்கிறது. இந்த அடிப்படை சம்பளம் ஒரு முழு நேரம் வேலை செய்பவர் எடுத்து பார்க்கும்போது வருடம் ஒன்றுக்கு ஆயிரத்து நானூறு பவுன்கள் வரையில இவருக்கு அதிகரிப்பாக கிடைக்கும் அப்படின்றது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் மகப்பேற்று விடுமுறைக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. சிக் லீவ்ல நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னா எஸ்எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாட்டுரி சிக் பேயும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது வெறும் மூன்று பவுன்களால நாளொன்றுக்கு அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் கூட நீண்ட காலத்துக்கு எடுக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் பிள்ளை பேற்றின் போது பிள்ளை வந்து ஏதாவது உபாதையோட பிறந்திருந்தால், பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பெற்றோருக்கு மூன்று வாரம் வரையில விடுமுறை வழங்குவதற்கான ஒரு தீர்மானம் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சிறிய நிறுவனங்கள் ஆள் எடுப்பதற்கான தள்ளுபடி பத்தாயிரத்து ஐநூறு வரையில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால யூகேல எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது மிகவும் சவாலான ஒரு காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. வெளிநாட்டிலிருந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா அது மிக மிக குறைவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யூகே பொறுத்தவரையில இப்போ அன்எம்ப்ளாய்டா இருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிச்சிருக்குது. அதையும் விட மிக முக்கியமாக பெனிஃபிட்ஸ்ல யூகேனுடைய அரசாங்கம் முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்க மாட்டோம், வேலை தேடுபவர்களுக்கு வேலைகள் தேடி கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது, வேலை இல்லாமல் யாரும் இருக்க முடியாது, எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் யாரும் வாங்க முடியாது அப்படின்ற வகையில புதிய பெனிஃபிட் ஸ்கிராப் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இதன் அடிப்படையில இப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல பிரித்தானிய அரசாங்கம் இருக்கு அப்படின்றதுனால யூகேல புதிதாக வேலைக்கு எடுப்பது அப்படின்றது மிகவும் சவாலான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்ல உங்களுடைய ஒரு கம்பெனில வந்து நீங்க இருப்பீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா உங்களுடைய வேலைகளை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுங்க. உங்களுக்கான உங்களுடைய தகுதிகளை கூட்டிக் கொள்றது, இல்ல உங்களுக்கான அடுத்த அஞ்சு வருஷத்துல வந்து எந்த வித ஜாப் ஸ்விட்சும் இல்லாம சாதாரணமாக சுமூகமாக போகக்கூடிய முறைகளை நீங்க கையாண்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். ஏன்னா யூகே பொறுத்தவரையில இப்போ ஜாப் ஸ்விட்சிங் அப்படின்றது மிகவும் கடினமான ஒரு காலப்பகுதியா இருந்துட்டு இருக்கு. ஈலன் மஸ்க் அறிமுகப்படுத்தி இருக்கிற கிராக் அப்படின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலி ஒரு முக்கியமான தகவலை வெளியிடுகிறது. பிரித்தானியாவுக்கு மிக அண்மையில் ஏற்பட போகிற பாதிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த செயலியிடம் கேட்டபோது இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் ஒன்று பிரித்தானியாவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த செயலி சொல்கிறது. அதே நேரம் யூகேல வெள்ளம் மற்றும் பஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பிரித்தானியாவின் அடுத்த பிரதமராக தெரிவு செய்யப்பட போகிறவர் ரீஃபார்ம்ஸ் கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ், அவருக்கான மக்கள் ஆதரவு அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த செயலி வழங்குகிறது. இது யூகேல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாகவே அரசியல் ரீதியாக இஸ்லாமிய தீவிரவாதம் தலை தூக்கும் அப்படின்றது மிகுந்த ஒரு பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த செயலியை பொறுத்தவரையில சீனா சம்பந்தமான அல்லது இஸ்ரேல் சம்பந்தமான, ரஷ்யா சம்பந்தமான, உக்ரைன் சம்பந்தமான பல்வேறு விதமான அரசியல் தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு செயலியாக இந்த செயலி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது மேலதிக தகவலாக பார்க்கலாம். பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான நிறுவனங்களான பல நிறுவனங்கள் அவர்களுடைய ஊழியர்களை குறைக்கும் முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதுல மொரிசன்ஸ் நிறுவனமும் கைகோர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏற்கனவே செயின்ஸ்பரி, ஆஸ்டா போன்ற நிறுவனங்கள் அவர்களுடைய எம்ப்ளாயி கட்டை அறிவித்திருந்த இந்த நேரத்துல முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மொரிசன்ஸிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை உத்தியோகபூர்வமாக மொரிசன்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. எண்ணெய் அதிகரிப்பு ஒரு பக்கம், சம்பளம் அதிகரிப்பு இன்னொரு பக்கம், அளவிற்கு அதிகமான ஆட்கள் இப்போது வேலையில் இருக்கிறாங்க அப்படின்ற பல்வேறுபட்ட காரணங்களால இப்போதைக்கு பிரித்தானியாவில் பல நிறுவனங்கள்ல வேலை இழப்புகள் ஏற்படுகிறது அப்படின்ற தகவலை செய்திகள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியா பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.